சுதந்திர தினம் வந்து சுதந்திரமா இருந்து குடிக்கிற அளவுக்கு ஒரு சுதந்திரம் இல்லைன்னு சொன்னா அது என்னென்ன சுதந்திர தினம் சொல்லுங்க பாப்போம். தப்பு செய்ய விடாத சுதந்திரம் சுதந்திரம் இல்லைன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லிக்கிறது தெரியுமா?
யாரு சொன்னது?
மகாத்மா காந்தி.
நானே ஒரு கால் எடுத்து வச்சு அடிச்சுட்டு இருக்கிறேன், சரிதானே? ஒரு பெக்தாரன் அந்த மூளைகளை அடிச்சுட்டு போ.
உங்களை எம்பி ஆக்குன பார்த்து குடிமகன் வயிற்றுல அடிக்கிறீங்க.
என்ன அஹிம்சை போராட்டத்தை பார்த்து விட்டுட்டு போற அளவுக்கு வெள்ளக்காரன் என்ன அவ்வளவு நல்லவனாடா? இல்ல கேட்கிறேன், அவ்வளவு நல்லவனாடா?
சுதந்திரம் எங்கட கை கெட்டுற அளவு தூரத்தில் இல்ல மச்சான். ஆனா விடிஞ்சிட்டேன்டா சுதந்திரம் எங்கட கிடைச்சிரும் மச்சான்.
அது சரி. ஆ அடே அடே அடே, ஐயோ எல்லா இடம் தேடி பார்த்தேன் இல்லையாப்பா.
கே ரோட் போனியா?
கேட்க சொல்லிட்டு போயிட்டேன்.
கஸ்தூரியா ரோட், மருதனாமலை சந்தி, சத்திரத்து சந்தி,
கஸ்தூரி முழுக்க தேடிட்டேன், மரதன மரத்துக்கும் போனேன், எல்லா இடம் போயிட்டேன் இல்லை.
பருத்துறைக்கு போ.
படத்துல கடல் வரைக்கும் போயிட்டேன் இல்லை.
மச்சான் கிளிநொச்சி போ. கிளிநொச்சி
கிளிநொச்சி முழுக்க தேடி பார்த்துட்டேன் இல்லை.
கிளிநொச்சியில கட்டாயம் இருக்கும் போ.
கிளிநொச்சி முழுக்க தேடி பார்த்துட்டேன் இல்லை.
தம்பிடே, என்ன போன் பேச எதுவும் விழுத்துட்டீங்களா? அதான் தேடி திரியுறீங்க அப்படின்னா உங்களோட எதுவும் சாமான எதுவும் களவெடுத்துன்னு போயிட்டாங்களா?
இல்லண்ணே நீங்க வேற
எங்கடா என்ன நிறைய கலவரத்துக்கு ஒண்ணும் இல்லையே.
அப்படின்னு யாரும் மேலே கூட்டின்னு ஓடிட்டாங்களா?
எங்கடா என்ன கூட்டி ஓடுவாங்க?
என்ன செய்யறது?
அதுவும் சரிதான். அப்ப என்னடாப்பா பிரச்சனை?
இந்த சுதந்திர தினம் அண்ணே.
அதுக்கு
பூட்டாம என்ன பார் பூட்டாம
என்னடா பூட்டு? அட்டா நாச மறந்தவங்களே, அவன் அவனுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு அவங்கள பார் பூட்டிக்கிறாடா பிரச்சனை.
அண்ணே தப்பு செய்ய விடாத சுதந்திரம் சுதந்திரம் இல்லைன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லிக்கிறது தெரியுமா?
யாரு சொன்னது?
மகாத்மா காந்தி.
அந்த ஆள் ஆயிரம் சொல்லும்டா, அதையெல்லாம் கேட்டு கூட தெரியுறீங்க.
அவர் தானே சுதந்திரம் பெற்று தந்தவர் இந்தியாவுக்கு.
எங்க சுதந்திரம் பெற்று தந்தவர்? அதை நீங்க நம்புறீங்களா?
அப்படிதான் சொல்றாங்க.
அரே வடிவாக்களா, முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், வடிவாக்கள் அதானே. இரண்டாவது உலக போர் இருக்குல்ல, இரண்டாவது உலக போர் முடிஞ்சா பிறகு இங்கிலாந்து வந்து வங்குரோந்து நிலை அடையாருக்கு போச்சு.
ஓ என்னது
வங்குரோந்துன்னு சொல்லிச்சுன்னா தந்த நாட்டை நிர்வாகம் செய்யற அளவுக்கு காசிலா நிலை வந்துட்டு.
அப்படி தமிழ்ல சொல்ல வடிவா விளக்காம.
ஆ
அப்ப தந்த நாட்டையே நிர்வாகம் செய்ய இயலாத இங்கிலாந்து வந்து என்ன இந்தியா மாதிரியான பெரிய நாட்டை நிர்வாகம் செய்யும்?
அதானே.
அதனால வந்து அப்படியே விட்டுட்டு போனான்.
ஆ
அது மட்டும் இல்ல, சுபாஷ் சந்திர போஸ் தெரியுமா?
ஓ
தெரியுமா?
ஓ
ஓ
பரவாயில்ல, தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களே. சுபாஷ் சந்திர போஸோட ஆர்மி வந்து சரியா பலப்பட்டு கொண்டு வந்தாலே பக்கத்து பக்கத்துல இருக்கிற நாடுகளையும் வந்து அவற்றை ஆர்மி வந்து அப்படியே விரிவடைஞ்சு போனதாலையும் அடி வேண்டி கொண்டு யார்கிட்ட சுபாஷ் சந்திர போஸோட ஆர்மிகிட்ட வெள்ளக்காரன் அடி வேண்டி கொண்டு போனது இருக்கக்கூடாதுக்காக ஏதோ பாவம் பார்த்து பாவம் போராடுதல் பார்த்து பாவம் பார்த்து ஏதோ விட்டுட்டு போற மாதிரி போனது.
ஆ ஆ
ஆ
வரலாறுகளா உண்மையான வரலாறு கேட்டு படியுங்களா. என்ன அஹிம்சை போராட்டத்தை பார்த்து விட்டுட்டு போற அளவுக்கு வெள்ளக்காரன் என்ன அவ்வளவு நல்லவனாடா? இல்ல கேட்கிறேன், அவ்வளவு நல்லவனாடா?
Father of the nation Mahatma Gandhi.
ah
Father of the nation.
Oh
இந்தியாவுக்கு ஃபாதர் ஆஃப் the nation இல்ல.
சரி, இந்தியா வந்து ஃபாதர் ஆஃப் the nation சொல்றீங்கல்ல, நீங்க வந்து வெள்ளக்காரனை வந்து அஹிம்சை வழியிலேயே அவனை வழி அனுப்பிட்டீங்கன்னு வைப்போம்.
ஆ ஆ
அப்ப வந்து சைனாக்காரன் உள்ளுக்க வாரான், இந்தியாக்குள்ள வாரான்.
ஓ
அதே வந்து அஹிம்சை வழியிலே வழி அனுப்பலாமே, ஏன் இந்திய நாம வச்சு திருப்பி சொல்றீங்க?
ஏன் திருப்பி சொல்றீங்க? யோசியுங்கடா தம்பி, யோசிச்சு பாருங்க.
அண்ணே, பாட புத்தகத்துல எல்லாம் இருக்கு.
டேய் இங்கே வா. எங்கெல்லாம் யார் அடி வென்றானோ அடி வென்றவன்ட்ட அடிக்கிறவன் கொண்டு போய் கொடுப்பான் காந்திய படியண்டு. ஏன் கொடுக்குறது தெரியுமா? நான் அடிப்பன், நீ திருப்பி அடிக்காம பொத்தி கொண்டு இருக்கணும்ன்றதுக்காக கொண்டு போய் கொடுப்பான். எங்கேயாவது எந்த உலக வல்லரசாவது சேகுவாராவை படி, ஃபிடல் கஸ்ட்ரோவை படி, சுபாஷ் சந்திர போஸை படி எங்கேயாவது சொல்லியிருப்பாங்களா? சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்? அடிச்சா திருப்பி அடிப்பாங்கன்ட்டு. விளங்குதா?
சரி
இதுகளை கேட்டு படிங்கடா.
அண்ணே நிப்பாட்டு கதைய.
அண்ணே,
ஆறும் ஆறையும் அடிக்கட்டும், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
அடிக்கட்டும். ஆ
நாங்க இப்ப அடிக்கிறதுக்கு சாமான் இருக்கா?
இருக்கா? அடிக்கிறதுக்கு இருக்கா?
இருக்கா? அத சொல்லு நீ முதல்ல.
சும்மா அலம்பி கொண்டிருக்கிறீங்க. ஆ
உங்கள்கிட்ட வந்து சொன்ன பாட்டா என்ன சொல்லணும்? இன்னும் நிறைய இருக்கு.
ஆ
என்ன பொது வழி என்றபடினால அவ்வளோ தூரம் நிப்பாட்டிட்டு போறேன்.
வேண்டாமா, காணும் போங்க.
மச்சான் நீ விடுறா, இவனை விடுறா விசாரன்.
சரி,
முதல் இவங்களை கடி
என்னட்ட ஒரு ஆள் இருக்கு மச்சான், ஒரு ஆள் இருக்கு, நீ யோசிக்காத.
எனக்கு இப்ப அடிக்கணும். இருக்கா?
ஒரு பொஸ் ஒரு ஆள் இருக்கிறார், ஆள் அமைக்கிறோம், இன்றைக்கு அடிக்கிறோம்.
வா. ஆ வா வா வா.
பாப்போம். மகத்தண்ணே, மகத்தண்ணே,
யார் லீவு நாள் வழியே? யார் நீ?
என்ன தெரியலையா?
தெரியல. யார் நீ?
வடியா பாருங்க.
தெரியல. யாரா நீ?
உங்களோட பாருக்கு வந்து என்ன குடிச்சிட்டு விழுந்து விழுந்து கிடப்பண்ணே.
ஏ, எந்த பார் இருக்கிறா? ஒவ்வொரு நாளும் 100 200 வருவாங்க, குடிப்பாங்க, விழுந்து கிடப்பாங்க, சத்தி எடுப்பாங்க. இல்லாட்ட மொத்தம் ஞாபகம் வச்சிருக்கலுமா?
போன கிழமை வந்தனே உங்களோட கவுண்டர்லாம் சத்தி எடுத்து என்ன தூக்கின்னு போய் வெளுவரன்னு வெளுத்தீங்க, ஞாபகம் இருக்கா?
அட நீ அது இருட்டுக்கு முகம் பார்க்கல வடிவா உன்னதான் வளர்த்து நான்.
ஆ ஆ போத்துறேன்
என்ன விஷயம் வந்த இப்ப? போத்தல. டேய், இந்த பார் பூட்டுன்னு தெரியும் இல்ல?
அதான் இங்க வந்து நான் தாங்கனே போத்துறேன்.
சரி, என்ன உனக்கு வீடு முதல் தெரியும்?
என்ன இல்ல பார் ஒன்று மாதிரி வீடு ஒன்று தெரியும்.
இல்லாட்டி வீடும் தெரியுமா?
ஓ
டேய், இந்த சுதந்திர நாம் பாரெல்லாம் பூட்டு போத்தல் கொடுக்குறல வீட்டவோ.
திறப்ப தாங்கனே எழுதிட்டு கொண்டு தாரனே திறப்ப.
டேய், உன்னோட துறப்ப தந்துட்டு நான் பாருக்கு சீல் வைக்கிறதா? போடாம வீட்ட.
அண்ணே தாங்கனே உண்டு.
டேய், என்ன சுதந்திரம் மட்டும் தெரியும் தானே உனக்கு? நேற்று எடுத்து வச்சிருக்க வேண்டியானே.
ஆனே நான் பிப்ரவரி 16 ஏஜ் இருக்கிறேனே.
டேய், பிப்ரவரி 14டா காதலர் தினமடா.
ஆ
இன்றைக்கு பிப்ரவரி 4 சுதந்திர தினம்.
அது 4 முடியுது, இது 4 வருது, ஒரே மாசம் பிப்ரவரி. எங்களுக்கு குழப்பமா இருக்கா?
நல்ல குழப்பமா இருக்கும். இன்றைக்கு பூட்டுன்னா பூட்டு தான், போத்தல இல்லை வீட்டவோ.
சுதந்திர தினம் அன்று சுதந்திரமா இருந்து குடிக்கிற அளவுக்கு ஒரு சுதந்திரம் இல்லைன்னு சொன்னா அது என்னென்ன சுதந்திர தினம் சொல்லுங்க பாப்போம்.
நீ போற ஏழை போலீஸ் கடிக்க வைப்ப
எங்களுக்கு தெரியுமா, நாங்க சைக்கிள்ல வந்து கேட்டா நீங்க தர மாட்டீங்க, கார்ல வந்து கேட்கிறவனும் கொடுப்பீங்கன்னு. இந்த போத்தல் விஷயத்திலேயே ஒரு சமத்துவம் இல்லைன்னு சொன்னா என்ன சுதந்திர தினமோ என்ன நாடோ தெரியா? போங்க நீங்க.
உனக்கு நான் காணா நினைக்கிறேன், போடா.
ஒரு கால் ஒன்று அடிப்போம். அட இவ பிடண்டு போவார்.
சார்
ஒரு நாள் நிம்மதியா இருந்து குடிக்கிறாப்பா.
சார், என்ன ஞாபகம் இல்லையா?
இல்லையே,
என்ன உங்களை எம்பி ஆக்குனே நாங்க தானே.
என்ன ராஜா சொல்றீங்க?
நல்லா பாருங்க, நீங்க ஓட்டு போடுறதுக்கு சாராயம் கொடுத்தீங்க. அந்த இதுல முன்னுக்கு நின்று எல்லா பொடிங்களையும் கூப்பிட்டு செய்தது நான் தான்.
தம்பி? இதெல்லாம் இப்ப கதைக்க கூடாது. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அதெல்லாம் மறந்துடும். வாங்க தானே.
அது சரி, இப்போ எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வேணும் சார்.
ரெக்கமெண்டேஷன் லெட்டரா?
ஓ
என்னது படிப்பு சம்பந்தமா தேவைகள் இல்லையா?
சரி
அப்படின்னு சொன்னால் வேலை
சரி, அதெல்லாம் நீங்க சே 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 அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்கன்னு தெரியும்.
ஏரியாவில் ஏதாவது ரோட்டு போடணும், பார்க்க ஏதாவது செய்யணும். அப்ப என்ன தேர்ந்த வந்த நீ?
இன்றைக்கு என்னது? இன்றைக்கு சுதந்திர தினம்.
சுதந்திர தினம். ஓ
பாரெல்லாம் பூட்டு. அப்போ போத்தல் ஒன்று வேணும். அப்ப நீங்க உங்களுக்கு தான் நிறைய பார்கள் இருக்கு. ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தந்தீங்கன்னா, ஒரு கோலை போட்டீங்கன்னா நான் கொண்டே கொடுத்து எடுத்துருவேன்.
தம்பி, என்ன பார்க்க உனக்கு எம்பி மாதிரி இருக்கா என்ன மாதிரி இருக்கு?
என்ன நீங்க உங்களை எம்பி ஆக்கினே நாங்க தான். எங்களுக்கு இதை மாட்டி இதை செய்ய மாட்டீங்களா?
தம்பி இங்க வா. நீ வந்து எவ்வளோத்துக்கு நீ வந்துட்டேன்றதுக்காக நான் சொல்றேன், சரிதானே?
ஆ
நீ எந்த ரகசியம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிற ஆண்டபடினால உனக்கு மட்டும் உண்மையை சொல்றேன்.
ஆ
இந்திய காலத்திலேடாப்பா எல்லா கையிலையும் ஃபோன் இருக்கு. மாட்டி விடுறதுக்குன்னே ஃபோனை வச்சுக்கிறான் தானே. நான் போய் பாருக்குள்ளே போகிறத யாராவது இடத்துல இங்கே ஒளிஞ்சுன்னு ஃபோன் வீடியோ எடுப்பான். எடுத்து போட்டு விட்டான்னா முடிஞ்சுக்காத. புருஷன் கொஞ்சம் ரோட்ல சண்டை பிடிக்கிறதே வீடியோ எடுத்து போடுறான்டா. இன்றைக்கு அப்படித்தான் போய் கொண்டிருக்கும் சோசியல் மீடியா. அதனால தம்பி என்னுடைய அரசியல் வாழ்க்கையை இது பாதிக்கும்.
இப்போ ஏலாதன்றீங்க, இப்போ ஏலாதன்றீங்க.
ரிஸ்க் எடுக்க மாட்டேன் அதில் நான். தம்பி இங்கே உனக்கு நீ எனக்கு தெரிஞ்ச பொடின்றதால நானே ஒரு கால் எடுத்து வச்சு அடிச்சுட்டு இருக்கிறேன், சரிதானே? ஒரு பெக்தாரன் அந்த மூளைக்கண்ணை அடிச்சுட்டு போ.
உங்களை எம்பி ஆக்குன பார்த்து குடிமகன் வயிற்றுல அடிக்கிறீங்க.
வயிற்றுல அடிக்கிறேனா? இது என்ன தம்பி பேக்
இது வந்து போத்தல், பழைய போத்தல்.
குடிச்சு முடிச்ச வரும்போது
கொடுத்து மாத்துறது.
அப்போ ஒரு இதாக தான் ஒரு பிளானோட தெரியுறீங்க
இப்போ என்ன எடுக்கல அது. இனி அடுத்த முறை உங்களை எம்பி ஆக்க மாட்டோம்.
தம்பி. ஆ
அடுத்த முறை நீங்க எம்பி இல்லை.
தம்பி இங்க வாங்க. ஒரு அரசியல்வாதி என்றாலே கொடுத்த வாக்குறுதியை அப்படி இப்படித்தான் நிறைவேற்றுவாங்க, விளங்குதானே?
ஆ தெரியும்.
அப்படி இப்படிதான் இருக்கு. அடுத்த முறை ஓட் போடுங்க. அடுத்த சுதந்திரம் வந்து நான் அடுத்து தருவேன் உனக்கு கட்டாயம்.
ஆ
முதலே எடுத்து ஒரு 10 பத்து வைக்கிறேன், உங்க எல்லாருக்கும் தாரேன்.
ஆ அதுக்கு நாங்களே எடுத்துருவோமே முதல்ல.
அடுத்த சுதந்திரம் வந்து உனக்கு போத்தில் இருக்கும். வாழ்க ஜனநாயகம்.
அல்ல கஞ்சா கிஞ்சாலாம் சந்திக்கு சந்தி கிடைக்குது. இந்த சாராயம் கிடைக்குது இல்லையே,
நீ வேற இன்றைக்கு எனக்கு ஞாபகப்படுத்தி விட்டா மச்சான், கை கால நடுங்குது பார்.
நடுங்குது. ஐயோ அடிச்சே ஆகணுமே.
என்ன செய்யறேன்னே தெரியாம இருக்கடா.
என்னடா
மச்சான் ஒளி தெரியுதுடா மேல, அங்க பார். இதுக்கு சாமான் ஏறுறோம், இறக்குறோம், அடிக்கிறோம்.
ஏறுறியா?
ஓ மச்சான் முடியாதுன்னு நினைச்சிருந்தா மச்சான் மனுஷன் நிலவுல கால் வச்சிருக்காது.
இதுல ஏறுவியா?
ஆஹா இதுல பிளேன் பறந்திருக்காது, கடல்ல கப்பல் மிதந்திருக்காது, ரோட்ல கார் போயிருக்காது. முடியும்னு நினைச்சபடியா தான் மச்சான் கூட முடிஞ்சது. முடியும்னு நம்பு, முடியும்.
அடிக்க முதல்ல எவ்வளவு வைக்கிற?
வாடா, ஏறுறோம், இறக்குறோம், அடிக்கிறோம் இன்றைக்கு.
சரி ஏறு பாப்போமா.
ஆமா ஜெய் ஜெய் ஜெய். ஐயோ மச்சான்
இவ்வளவு காய்ச்சி போட்டு பாரு. சொன்னேன்ல அப்பயே.
தூக்குடா, ஆஸ்பத்திரி தூக்குடா.
வா.
சுதந்திரம் எங்கட கை கெட்டுற அளவு தூரத்துல இல்ல மச்சான். ஆனா விடிஞ்சிட்டேன்டா சுதந்திரம் எங்களை கிடைச்சிரும் மச்சான்.
அது சரி. ஆ.
சுதந்திரம் வேணும் மச்சான் எங்களுக்கு. சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கிடக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?